Gudiyatham Kanagai Durgai Amman கோவிலில் ஆடிப்பூர விழாவை முன்னிட்டு அம்மனுக்கு வளையல் அலங்காரம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர் நரிக்குள்ளப்ப தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ அஷ்டபுஜ கனக துர்க்கை அம்மன் கோவிலில் ஆடிப்பூர விழா அதிவிமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சுமார் ஐம்பதாயிரம் வளையல்களால் அம்மனுக்கு அலங்காரம் நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். காலை தொடங்கி இரவு வரை பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செல்வராஜ், தேவராஜ், நித்யானந்தம், சுப்பிரமணி, கோவில் அர்ச்சகர் தரணி, உபயத்தார்கள் மகேஷ் பாபு, ஹரிதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர்.